டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா அபிஜித் நட்சத்திரம், அதாவது பிப்ரவரி மாதத்துக்குரிய அபிஜித் நட்சத்திரம். இந்த பொன்னான நிமிடத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுவும் எப்போ வருதுன்னா செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளில் சேர்ந்து வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள், பிரதோஷம் சிவபெருமானுக்குரிய நாள். இந்த நாளில் நம்ம இந்த நேரத்தை நம்ம தவறவே விட்டுறக்கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இது நடக்கவே நடக்காது அப்படின்னு முடிவு எடுத்திருப்பீங்க. அந்த முடிவை கூட மாற்றி அமைக்கக்கூடிய விஷயம்னே தான் சொல்லலாம். இந்த 24 நிமிடம் எப்பொழுது வருகிறது என்பதை தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷ நாளும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நமக்கு வந்திருக்கு. நம்மில் பல பேருக்கு தெரியும் 27 நட்சத்திரம் இருக்கிறது என்று. பலரும் அறியப்படாத நட்சத்திரம் தான் 28வது நட்சத்திரம். கேட்டதையெல்லாம் கொடுக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்திற்கு கொடுத்தால் இதை தவறாக பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் ஒளிச்சு வச்சதாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரம் மாதந்தோறும் 24 நிமிடங்கள் நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமையில் அபிஜித் நட்சத்திரம் நேரமானது எப்பொழுது நமக்கு வந்திருக்கு என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் மாலை 6:18 இருந்து 6:42 மணி வரை இருக்கு. இந்த 24 நிமிடங்களும் மிக மிக பொன்னான நிமிடங்கள். இந்த நாள்ல பிரதோஷ நாள் என்பதால் அந்த ஈசனின் ஆசிர்வாதத்தோடும் கிருஷ்ண பரமாத்மாவிடம் நீங்கள் இந்த 24 நிமிடங்கள் பிரார்த்தனையை மனமுருகி வைக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது என்று முடிவு கட்டி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூட உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் நன்றாக இருக்கும் என்பதை உங்களுடைய எண்ணம், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப தோல்விதான் வருகிறது. அந்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக இந்த 24 நிமிடத்தில் நீங்கள் என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும். அந்த 24 நிமிடத்தில் உங்களுடைய பிரார்த்தனை செய்து பாருங்கள். உங்களுடைய தலைவிதியானது மாற்றி எழுதப்படும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற அந்த நல்ல விஷயம் சீக்கிரம் நடக்கும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த நேரம்தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட 24 நிமிடத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்கிறோம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை அறையில் கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து 2 மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு உங்களுடைய பிரார்த்தனை முழு மூச்சோடு வைத்தால் போதும், நீங்கள் எண்ணிய காரியம் ஈடேறும். இவ்வளவுதான்.
நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நம்பிக்கையை விட்டு மற்ற வழிபாடுகளை செய்வதன் மூலம் எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்கப் போவது கிடையாது. எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த கிருஷ்ண பரமாத்மாவின் மீது உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் இந்த 24 நிமிடத்தில் நீங்கள் என்ன விஷயத்தை வேண்டும் என்றாலும் சாதித்து கொள்ளலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு துரோகம் நினைக்க கூடாது. அவனுக்கு இப்படி ஆகணும், அவனுக்கு இப்படி ஆகணும், அப்படி ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. நல்லதை மட்டும் நினைத்து நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம கடவுளிடம் கேட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கேட்டது கொடுப்பாரு. நிச்சயம் நம்முடைய எண்ணங்கள் ஈடேறும். நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்டது உங்களை கூடிய விரைவில் வந்து சேரும் என்பதுதான் விதி. அதற்கான நட்சத்திரத்தை கடவுள் இன்று உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கான நேரமும் காலத்தை உங்கள் கையில் இன்று கொடுத்து விட்டார். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாளும் பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்குரிய நாளும் சேர்ந்து உங்களுக்கு வந்திருக்குரிய நிமிடம்தான் இந்த 24 நிமிடத்தை நீங்கள் கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.